ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் தெரிஞ்சதான சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி மூணு தாவீதின் சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் அமரலாம். இதம் இருபத்தி மூன்றில் இன்றைய தியானத்துக்கென்று நான் ஆதார வசனமாக எடுத்துக்கொண்டது ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஒரு விஷயம் நாம் கண் கைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை அழைத்து வந்தீர், உம்முடைய அப்பா சமூகத்தில் அமரும்படியாக கிருபை தந்தீர். அப்பா, நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். எங்களுக்கென்று வைத்திருக்கிற வார்த்தைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தி தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் வாசித்த இந்த ஆறாவது வசனத்தில் பின்பகுதி இப்படியாக இருக்கிறது. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இது சங்கீதக்காரருடைய ஒரு சங்கீதமாக பார்க்கிறோம். இந்த நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பது அப்படிங்கிறத குறித்து நாம் சில தியானிக்க போகிறோம், சில காரியங்களை தியானிக்க போகிறோம். நீடித்த நாட்கள் அப்படின்னா என்றென்றுமாக இருக்கிறது, நித்திய நித்தியமாக இருக்கிறது. இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா ஃபார் எவர் அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ நித்திய நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை குறிக்கக்கூடியதான் இந்த நீடித்த நாட்கள். தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஓ இந்த நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பதற்கு தேவன் நமக்கு முதலாவது ஒரு காரியத்தை செய்து கொடுத்தார். அது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதை வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகத்தில் அதை வாசிக்க முடியும். தேவன் ஏதேன் தோட்டத்தில் நம்ம என்றென்றும் ஜீவனோடு கூட இருக்கும்படியாக தேவன் என்ன பண்ணுகிறார், நமக்கு நித்திய ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுத்திருக்கிறார். ஆதார வசனம் நம்ம வாசிக்கலாம்.
ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக இருக்கிறது. இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராத உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுது. அது மாத்திரமல்ல, மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வசனம் எதை சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவன் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து ஏதேன் தோட்டத்தில் அவங்கள வைத்திருக்கிறாங்க. வைத்திருப்பது மாத்திரமல்ல, அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு விதமான அந்த தோட்டத்தில் எல்லா விதமான கனிகளையும் புசிக்கலாம். ரெண்டே ரெண்டு விருட்சங்களை தோட்டத்தின் நடுவில் வைக்கிறார். ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க மரம், இன்னொன்று நித்திய ஜீவனை தரக்கூடிய ஜீவ விருட்சத்தின் மரம். இதில் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவங்க எப்பவுமே புசிக்கலாம். தேவன் விலக்கி வைத்தது ஒரே ஒரு மரம் தான், அது நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை மட்டும்தான் தேவன் புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க தேவனுடைய கட்டளைக்கு மீறி அந்த கனியை புசித்த நாளிலே அவங்க ஜீவ விருட்சத்தின் கனியையும் புசிக்கக்கூடாதபடி தேவன் என்ன பண்ணுறாரு, தோட்டத்திலிருந்து அவங்கள வெளியே அனுப்புகிறார். அதுக்கான ஆதாரவசனமாக தான் நாம் வாசித்தோம். இப்போ ஜீவ விருட்சத்தின் கனியை மனிதன் முதலாவது இழந்து போனான். தோட்டத்தை விட்டு வெளியே மனிதன் துரத்தப்படுகிறான். இப்போ மனிதனுக்குன்னு என்று சொல்லி சொல்லிக் கொள்வதற்கு யாருமே இல்லை. அவருக்கு இருந்த ஒரே உறவு ஆதாமுக்கு ஏவாள், ஏவாளுக்கு ஆதாம். அதை தாண்டி ஆண்டவர் மாத்திரம்தான் அவங்களுக்கு உறவாக இருந்தார். இப்போ அந்த தோட்டத்திற்கு வெளியே வரும் பொழுது அந்த தோட்டத்துக்குள்ளே எதெல்லாம் அவங்களுக்கு அனுகூலமாக இருந்ததோ இப்போ எல்லாமே அவங்களுக்கு எதிராக நிற்கிது. ஆதாம் பார்த்து பேர் வைத்த விலங்குகள் எல்லாம் இப்போ ஆதாமை துரத்துவதற்கு முற்படுகிறது. ஏன்னா பூமி மொத்தமாக மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, பாவத்துக்குள்ளாக போயிடுச்சு. அதோடைய சுபாவம் மாறிடுச்சு, அதோடைய தன்மைகள் எல்லாமே மாறி போனது. இப்போது ஆதாம நிர்கதியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி வேணும்னா உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, அவங்க சத்தத்தை கேட்க யாருமே இல்லை. அவங்களுடைய எல்லா விதம் எல்லா விதமான தேவைகளையும் பிரயாசப்பட்டு தான் தேட வேண்டியது இருக்குது. முற்றிலுமாக மாறுபட்ட வாழ்க்கை. ம மனிதன் நிர்கதியாக நிற்கிறான். மீண்டுமாக ஏதேன் தோட்டத்துக்குள்ளே போகணும்னு நினச்சா அவனால் போக முடியலை. மீண்டுமாக அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிடணும்னு நினச்சா முடியலை. சொந்த முயற்சியில் முயற்சித்தாலும் முடியலை. அவன் என்ன பண்ணுறது ஒரு வழியும் தெரியலை, நிர்கதியாக நிற்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட பின்பு மனிதனுடைய நிலவரம் இதுதான். தேவன் பார்க்கிறார், நம்மளால் உருவாக்கப்பட்ட மனுஷன், நம்மளோடு கூட இருக்கும்படியாக உருவாக்கப்பட்ட மனுஷன், ஆனால் இன்னைக்கு நிர்கதியாக எந்த ஒரு உதவியும் இல்லாமல் நிற்கிறானேன்னு சொல்லிட்டு தேவனே அதற்கு ஒரு உபாயம் பண்ணுகிறார். அதான் நாம் சங்கீதம் இருபத்தி மூணில் முதலாவது வசனம் வாசிக்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு தாவீது சொல்கிறார். அப்போது எந்த ஒரு நிர்கதியும் இல்லாத ஒரு சமயத்தில் ஆதாம் வந்து தேவனை மாத்திரம் நோக்கி பார்க்கும் பொழுது நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலை வரும். தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார். இந்த ஆட்டோடைய நிலவரத்தை உண்மையாக தெரிந்த ஒரு மேய்ப்பர் இருக்கிறார். என்னுடைய பலவீனம் தெரியும், என்னுடைய உண்மையான நிலவரம் தெரியும், நான் எங்கே விழுவேன்னு தெரியும், எப்படி என்னை மீண்டுமாக சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தெரியும், நான் போகக்கூடிய பாதை அவருக்கு தெரியும். என்னை அறிந்த இந்த ஆட்டின் நிலவரத்தை உண்மையாக அறிந்த ஒரு மேய்ப்பர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், அப்படிப்பட்ட மேய்ப்பர் எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லுகிறார். இதே மாத்திரமல்ல, யோபுவும் சொல்லுகிறார்.
யோபு இருபத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். ஆமென். நாம் போக வேண்டிய வழி, நமக்கான வழி, நாம் எந்த வழியில் போயிட்டு இருக்கிறோம், நாம் எந்த வழியில் போகணும், இதை எல்லாவற்றையும் இருக்கிற வண்ணமாகவே அறிந்த ஒரு மேய்ப்பர் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து தாமே சொல்கிறார் யோவான் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போது அந்த சரியான வழி எது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது தெரிந்து வைத்திருக்கிறார். நம்மளுடைய ஜீவியத்தில் நம்மளுடைய மேய்ப்பன் யார் அப்படின்னு நம்ம அறிந்து வைத்திருக்கிறோமா? அந்த மேய்ப்பனுடைய கரத்தை நாம் பிடித்திருக்கிறோமா? இதை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். தேவன் நம்மை மீட்கும்படியாக பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ஆமென். இறங்கி வந்தது மாத்திரமல்ல, நம்மளை மீண்டுமாக அந்த ஏதேன் தோட்டத்திற்கு, அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு அழைத்துச் செல்லும்படியாக அவர் மீண்டுமாக இந்த பூமியிலே வந்தார். வருகிற தேவன் நம்ம இந்த போகக்கூடிய இந்த பாதைகளிலே நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். நமக்கு என்ன தேவை, நம்ம எதை உண்ணணும், எதை உண்ணக்கூடாது, எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை கேட்கணும் அப்படின்னு ஒவ்வொரு காரியங்களையும் மிக நேர்த்தியாக அணர் உணர்ந்தவராக, நேர்த்தியாய் அறிந்தவராக, நம்மை சரியான வழியிலே நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனால தான் தாவீது சொல்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நம்ம எந்த இடத்துல உண்ணணும், எதை உண்ணணும் அப்படின்னா நம்முடைய ஆவிக்குரிய நிலவரங்களை அறிந்து அவர் போஷிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மூணாவது வசனத்தின் பின்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, அவர் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆமென். தேவன் நாம் அந்த தோட்டத்திற்கு போக வேண்டிய வழி, அவருடைய சமூகத்துக்கு மீண்டுமாக நம்மளை அழைத்து செல்ல வேண்டிய வழிகளை அவர் அவர் மாத்திரமே அறிந்தவர். தேவன் என்னை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்தோடு கூட தாவீது இங்கே அறிக்கை செய்கிறார். நம்முடைய ஜீவியத்தில் அந்த விசுவாச அறிக்கை எப்பொழுதுமே இருக்கணும். நாம் போகிற இந்த பாதை நீதியின் பாதை, இது தேவன் நடத்தக்கூடிய பாதை. இந்த பாதையில் நான் தேவனோடு கூட நடப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவர் மீண்டுமாக என்னை அந்த துறைமுகத்திற்கு அழைத்து செல்வார் அப்படிங்கிற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நம்முடைய ஜீவியத்தில் எப்பொழுதுமே காணப்படணும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நீதியின் வழி அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோன்னா, அதுக்கு சில ஆதார வசனங்களை மாத்திரம் நான் சொல்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், அதில் அவருடைய கற்பனைகள் தான் நமக்கான வழி. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுலேயே நூற்றி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவே தேவனுடைய அந்த வார்த்தைகள், தேவனுடைய கற்பனைகள், தேவனோடு கூட நடப்பது, தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பது, அவருடைய சித்தத்தின்படி செய்வது, இதுதான் நீதியின் பாதை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம நம்முடைய நீதியின் பாதையில் நம்ம நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? வேதாகமத்தை வாசிக்கணும். அதனுடைய வார்த்தைகள் நமக்கு வழியை காண்பிக்குது. நம்முடைய கஷ்டமான நேரங்களில் அந்த வார்த்தைகள் மூலமாக தேவனோடு கூட பேசுகிறார், நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறார். அவருடைய கற்பனைகளுக்கு நாம் செவி கொடுத்து ஓடும் பொழுது நம்ம அந்த நீதியின் பாதையிலிருந்து வழி விலகாமல் நேரிய வழியிலே ஓட முடியும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். நாம் செல்லக்கூடியது நீதியின் வழி, நம்மளை நடத்தக்கூடிய தெய்வம் நீதிபரர். ஆனால் அந்த வழியில் மரண இருளின் பள்ளத்தாக்குக்கு வா வாய்ப்பு இருக்குதா? ஆனால் வசனம் நாலு இப்படியாக தான் சொல்லுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் அப்படின்னு சொல்லுது. அப்போது தேவன் தாமே நமக்கு அதுக்காக ஒரு வசனம் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. உலகத்தில் உபத்திரவம் இருக்குது தான். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் இந்த நீதியின் பாதையில் நடந்தாலும் நமக்கு சில உபத்திரவங்கள் உண்டு, சில மரண இருளின் பள்ளத்தாக்குகள் உண்டு. ஆனாலும் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. உலகத்தை ஜெயித்த தேவன் நம்ம கூட இருக்கிறாங்க. நம்ம நடக்கிற வழிகளில் கரடு கரடு முரடுகள் வரலாம், மேடு பள்ளங்கள் வரலாம், மரண இருளின் பள்ளத்தாக்குகள் வரலாம். ஆனால் நம்மளை நடத்தக்கூடிய ஒரு கோலும் தடியும் நம்மளோடு கூட நமக்கு பாதுகாப்பாக எப்பொழுது நம்ம கூட வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சிலுவை பாதையிலே இயேசுவுக்கு ஏகப்பட்ட நிந்தைகள் வந்தது, அவமானங்கள் வந்தது. அவரை கன்னத்தில் அரைஞ்சாங்க, காரி உமிழ்ந்தாங்க, ஏளனப்படுத்தினாங்க, தூசித்தாங்க, வாரினால் அடித்தாங்க, முள்முடியினால் கிரீடம் பண்ணி அது தலையில் சூட்டுனாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த சிலுவை மரத்துக்கு கொண்டு போய் அங்கே சிலுவையில் கைகளிலும் காணிகளிலும் ஆணிகளாக அடித்தாங்க. ஸோ இந்த நீ இந்த நீதியின் வழியில் போராட்டம் உண்டு தான். ஆனாலும் சிலுவை மரத்தில் தேவன் எல்லாவற்றையும் ஜெயமாக வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கும் இந்த நீதியின் வழியில் அதே விதமான போராட்டங்கள் உண்டு தான். ஆனாலும் நாம் திடன் கொண்டு தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது நமக்கும் ஜெயம் கிடைக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் சொல்லி யோபு சொல்லுகிறார் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போது இந்த சோதனைகளின் முடிவில் நமக்கு ஒரு மகிமை இருக்குது. ஆமென். அங்கே ஏதேன் தோட்டத்தில் அந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்கு போகிற பாதையை தேவன் இப்படியாக அடைத்தாராம். அந்த வசனத்தை மாத்திரம் நான் பின்பகுதியை வாசிக்கிறேன். ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பாதுகாப்பதற்கு ஒரு சுடரொளி பட்டயம் இருக்குது. நம்ம சோதனைகளை ஜெயித்து நம்ம வெளியே வரும் பொழுது நாம் என்ன பண்ண போகிறோம்? அந்த சுடரொளி பட்டயம் எப்படி ஜீவ விருட்சத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதோ அதே போல் நம்முடைய ஜீவியமானது சுடரொளி பட்டயத்தை போல அது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசத்தை போல நம்மளுடைய ஜீவியமானது ஒவ்வொரு சோதனைகளும் நம்ம கடந்து செல்ல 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 நம்மளுடைய ஜீவியம் பிரகாசிக்கும். தேவனை நெருங்கி வர நெருங்கி வர அவருடைய பிரசன்னம் நம்ம மேலே வெளிப்பட ஆரம்பிக்கும், அவருடைய மகிமை நம்ம மேலே வெளிப்பட ஆரம்பிக்கும். நீதிமொழிகள் நாலு பதினெட்டு அதுதான் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்ம சோதனைகளை ஜெயித்து அதை நம்ம கடந்து சென்று கொண்டே இருக்க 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 ஒரு பகல் பொழுது எப்படி பகலிருந்து மதிய வேளை வரைக்கும் அதோடைய பிரகாசம் கூடிக்கொண்டே இருக்குமோ அதே போல் நம்முடைய ஜீவியத்தில் தேவனுடைய மகிமையானது கூடிக்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதன் முடிவு என்ன? நம் இழந்து போனதை மீட்கும்படியாக தேவன் நமக்கு இறங்கி வந்தார், நம்மளை மீட்டு கொண்டார், நம்முடைய நீதியின் வழியிலே நடத்துகிறார். எல்லாம் சரிதான். இதனுடைய முடிவு என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை வாசல் வழியாக நகரத்துக்குள்ளே பிரவேசிக்க வைக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஜீவ விருட்சத்தின் மீது நமக்கு அதிகாரம் தருகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு தருகிறவராகவும் தேவன் இருக்கிறார். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி நாலு பதினாலு இதெல்லாம் இதைத்தான் சொல்லுகிறது. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. நம்மளை வாசல்கள் வழியாக உட்பிரவேசிக்க வைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அதனால தான் தேவன் சொன்னார், நானே வாசல் அப்படின்னு சொன்னார். அப்போது அவரே வழியாக வருகிறார், அவரே வாசலாக இருக்கிறார். என்னையன்றி ஒருவனும் பிதாவினிடத்திலே வாரான் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ அந்த வாசல் வழியாக நம்மளை என்ன பண்ணுகிறாராம், மீண்டுமாக அந்த நித்திய நகரத்திற்குள்ளாக தேவன் தங்கியிருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக தேவன் நம்மளை அழைத்து செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் ரெண்டு ஏழு இப்படியாக சொல்லுகிறது, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது அப்படின்னு சொல்லி முடியுது. அப்போது ஏதேன் தோட்டத்தில் இழந்த அந்த கனியை மீண்டுமாக தேவன் என்ன பண்ணுகிறார், அதை பெறுவதற்கு மனிதனை தகுதிப்படுத்தி அவனை தயார்படுத்தி அவனோடு கூட நடந்து அந்த கனியை சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை தந்து அந்த கனியை வாசல் வழியாக உட்பிரவேசிக்க வைத்து அந்த கனியின் மீது அதிகாரத்தை கொடுத்து அந்த கனியை புசிப்பதற்கும் தேவன் என்ன பண்ணுகிறாராம், கிருபை பாராட்டுகிறாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை இரக்கங்கள் மகா பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை உணர்ந்தவராக தான் சங்கீதத்தில் இருபத்தி மூணுல ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இழந்து போனதான அந்த வாழ்க்கையை மீண்டுமாக தேவன் எனக்கு தருவார். மீண்டுமாக நான் தேவனோடு கூட உறவாடக்கூடிய, தேவனோடு கூட நடக்கக்கூடிய அந்த கிருபையை தேவன் தாமே எனக்கு தருவார் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது தம்முடைய விசுவாச கண்களாலே பார்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம் அதை அறிஞ்சிருக்கிறோம். தாவீது காலத்தில் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரலை, அவர் விசுவாச கண்களால் பார்த்ததை இன்றைக்கி நம்ம நம்ம வாழக்கூடிய இந்த நாட்களில் தேவன் அதற்கான வழிவாசல்களை நமக்கு திறந்து தந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் அந்த விசுவாச பாதையிலே ஓடி அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் தகுதியுள்ளவர்களாக மாற்றப்பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இறகுகளின் இறகுகளில் சுமந்து பருந்து என்னை காத்ததை மறப்பேனோ, இறகுகளின் இறகுகளில் சுமந்து பறந்து என்னை காத்ததை மறப்பேனோ, ஒரு தகப்பன் போல தோளின் மேல் சுமந்து நடத்தி சென்ற பாதைகளை மறப்பேனோ, ஒரு போல மேல் சுமந்து நடத்தி சென்ற பாதைகளை மறப்பேனோ, நடத்தி சென்ற பாதைகளை மறப்பேனோ. கண்ணீரின் வழிகள் நனையும் என் விழிகள், நடந்திட்ட ஆளிகள் மறந்திடக்கூடுமோ. கண்ணீரின் வழிகள் நனையும் என் விழிகள், நடந்திட்ட ஆளிகள் மறந்திடக்கூடுமோ. தேவன் தாமே இழந்து போனதான அந்த ஜீவியத்தை மீண்டுமாக நம்ம ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு மீண்டுமாக நம்மளை ஒருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.